ரவுபனிஸ்டார், SDTU தொழிற்சங்கத்துடைய மாநில பொதுச் செயலாளர். தமிழக அரசுடைய தொழிலாளர் விரோத போக்கை கண்டித்து இங்கு நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டம் மூன்றம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் SDTU தொழிற்சங்கம், மே பதினேழு இயக்கம், C I T U, A I T U L, H M S, L L F, M L F, உரிமை கரங்கள், உரிமை குரல், இணைந்த கைகள், சிறகுகள், சென்னை பினிக்ஸ் போன்ற ஆட்டோ சங்கங்களின் சார்பாக ஒரு மூன்று அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் தமிழக அரசுக்கு வைக்கின்றோம். குறிப்பாக கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆட்டோக்களுக்கு மீட்டர் கட்டணத்தை மீட்டரை நிர்ணயம் செய்தது திராவிட முன்னேற்ற கழக அரசுதான் என்பது எல்லோருக்கும் நன்றாக தெரியும். ஆட்டோக்காரர்கள் மீது அதிகமான கட்டணங்கள் வசூல் செய்கிறார்கள், பயணிகளை அவர்கள் சித்திரவதை செய்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லி ஆட்டோக்களுக்கு மீட்டர் பொருத்தப்பட்டது. அதே போன்று ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் மீட்டர் கட்டணங்களும் நிர்ணயம் செய்யப்பட்டது. ஆனால் கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இந்த மீட்டர் கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த போது சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நீங்கள் மீட்டர் கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என்றும் விலைவாசிக்கு ஏற்றவாறு அதனுடைய தொகையை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை தீர்ப்பு கொடுத்திருந்தார்கள். ஆனால் தமிழக அரசும் சரி, இப்பொழுது திராவிட மாடல் அரசு என்று சொல்லக்கூடிய இந்த அரசும் சரி, இதுவரை மீட்டர் கட்டணத்தை உயர்த்தவில்லை. இதற்கு மேலாக மோட்டார் வாகன சட்டங்கள் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஒன்றிய அரசு கொண்டு வந்த அந்த மோட்டார் வாகன சட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இங்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு, விடியல் அரசு, மக்கள் அரசு என்று சொல்லக்கூடிய இந்த அரசு அந்த மோட்டார் வாகன சட்டத்தை அமல்படுத்தி ஆட்டோ ஓட்டுநர்களும் இன்னபிற ஓட்டுநர்களுடைய வாழ்வாதாரத்தை சிதைக்கும் விதமாக அந்த சட்டத்தை இங்கு அமல்படுத்தியது. இப்பொழுது தற்பொழுது இருசக்கர வாகனத்தில் பயணிகளை அழைத்து செல்லக்கூடிய அந்த செயல்முறைக்கு தமிழக அரசு கார்பரேட்டுகளுக்கு ஆதரவாக ஒப்புதல் அளிக்கிறதோ என்ற சந்தேகம் எங்களுக்கு இருந்து கொண்டு இருக்கின்றது. கடந்த மாதம் டிசம்பர் மாதம் தமிழகத்துடைய போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். இதே போன்ற அனைத்து சங்கங்களின் சார்பாக ஒரு மிகப்பெரிய போராட்ட களத்தை செயலி ரேபிடோ செயலிக்கு எதிராக தமிழக மக்கள் எடுக்கக்கூடிய நேரத்தில், ஆட்டோ ஓட்டுநர்கள் எடுக்கக்கூடிய நேரத்தில் அவர் அந்த செயலியை முறைப்படி நீங்கள் பதிவு செய்து இருசக்கர வாகனத்தில் பயணிகளை அழைத்து செல்லலாம் என்று அவர் கூறியிருந்தார். இது முழுக்க முழுக்க கண்டிக்கக்கூடிய விஷயம். இருசக்கர வாகனத்தில் பயணிகளை அழைத்து செல்வதில் எந்தவித பாதுகாப்பும் இல்லை, அவர்களுக்கு எந்தவித இழப்பீடும் கிடைக்காது. இன்னும் சொல்ல போனால் சட்டத்தில் சொல்ல இருப்பது, இருசக்கர வாகனத்தில் பயணிகள் அழைத்து சென்றால் ஒரு பயணிகளை அழைத்து செல்லக்கூடிய வாகனம் கால் ஊன்றினால் கால் ஊன்றாமல் நிறுத்தக்கூடிய வாகனத்தில் தான் நீங்கள் பயணிகளை அழைத்து செல்ல முடியும். அல்லது பேரிடர் காலங்களில், காற்று மழை போன்ற காலங்களில் நோயாளிகளை அழைத்து செல்லக்கூடிய பயணிகளை அழைத்து செல்லக்கூடிய நேரத்தில் அது கூடாரங்கள் அமைத்த வாகனங்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று சட்டம் இருக்கக்கூடிய நேரத்தில் இங்கு திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு இதை பற்றி தெரியுமா தெரியாதா என்பது தெரியவில்லை. அவர்கள் இந்த ரேபிடோ செயலிக்கு நாங்கள் அனுமதி அளிக்க தயாராக இருக்கிறோம் என்ற அடிப்படையில் சிவசங்கர் அவர்கள் பேசுவது என்பது மிகவும் கண்டனத்துக்குரியது. அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பாக இதை நாங்கள் வன்மையாக கண்டனம் செய்கின்றோம். அனைத்து ஓட்டுநர்களும் சார்பாகவும் இதை கண்டனம் செய்கிறோம். தமிழக அரசு இப்போ விடியல் அரசுன்னு சொல்றீங்க, மக்களுடைய அரசுன்னு சொல்றீங்க, ஆட்டோ ஓட்டுநர்களுடைய கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேர் அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்களுடைய வாக்குகளை வாங்கி இன்று அரசு அரசாணைய அரசில் அமர்ந்து கொண்டு ஆட்டோ ஓட்டுநர்களுடைய கோரிக்கை இந்த நாலு ஆண்டுகளாக வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இதுவரை அதற்கு செவிமடுக்கவில்லை. எனவே இது செவிமடுக்காத பட்சத்தில், எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றாத பட்சத்தில் நாங்கள் தீர்க்கமான போராட்டங்களை முன்னெடுப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது அது திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக ஆட்டோ ஓட்டுநர்கள் இருப்பார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் பதிவு செய்து இந்த மூன்று கோரிக்கைகளான மீட்டர் கட்டணத்தை உயர்த்தி கொடுக்க வேண்டும், புதிய மோட்டார் வாகன சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், ரேபிடோ செயலியை ரத்து செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். அரசுக்கு நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம். நன்றி.
சார், இப்ப இருக்கிற ஆட்டோ தொழிற்சங்கத்தில் இருக்கிறவங்களே
இல்ல, அதாவது நாங்க இப்ப ரேபிடோ செயலியை தடை செய்யும் சொல்றது, ரேபிடோ செயலி முதல் முதலாக இருசக்கர வாகனத்தில் அழைத்து செல்வதற்காக தான் அது கொண்டு வரப்பட்டது. ஆட்டோ ஓட்டுநர்கள் செயலிக்கு நம்ம வந்து எந்த இதையும் சொல்லல. நாங்க வந்து இருசக்கர வாகனத்தில் அந்த பயணிகளை அழைத்து செல்வது பாதுகாப்பற்றது, அது ஆட்டோ ஓட்டுநர்களுடைய வாழ்வாதாரத்தை இருக்குது. இருசக்கர வாகனத்துடைய செயலியை ரத்து செய்யுங்கிறது தான் சொல்றோம்.
ராபிடோலயும் ஆட்டோ இருக்கு, ராபிடோலயும் ஆட்டோ இருக்கு.
அதான் அவங்க ரேபிடோ செயலின்னா அவங்க வந்து கார்பரேட் நிறுவனங்கள், அந்த கார்பரேட் நிறுவனங்கள் முழுக்க முழுக்க ஆட்டோ ஓட்டுநர்களுடைய உழைப்பை உறிஞ்சி அவர்கள்கிட்ட இருந்து கிட்டத்தட்ட இருபது ரூபாய், நூற்றுக்கு இருபது ரூபாய் கமிஷன்களை வாங்கி அவர்கள் வந்து சம்பாதிச்சு கொண்டு இருக்கக்கூடிய அந்த செயலியும் ரத்து செய்யுங்கிறதா எங்களுடைய கோரிக்கை.
நீங்க ராபிடோ உங்க பேரு, உங்க பொறுப்பு.